சக்கரவள்ளி கிழங்கு ராகி பிடி கொழுக்கட்டை செய்யலாமா? அதுக்கு மூணு சக்கரவள்ளி கிழங்கு தோல் எடுத்துட்டு துருவி வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு வச்சாச்சு. ஒன்றரை கப்பு ராகி மாவு லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கிடுங்க. ஒன்றரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிடுங்க. நாட்டு சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ இதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு கூட ராகி மாவு சேர்த்துக்கிடுங்க. ஒன்றரை கப்பு. அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிடுங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கிடுங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம எடுத்து அப்படி மாவில் ஊற்றிக்கிடுங்க. நாட்டு சர்க்கரையும் மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. கையை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம் மாவை. அரை ஸ்பூன் சுக்குத்தூள் போட்டு பிசைஞ்சிக்கிடுங்க. மாவை நல்லா சாஃப்டாக கொழக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வெ விரல் தள்ளி பதிகிற மாதிரி ஒரு அச்சு மாதிரி பிடி கொழக்கட்டை பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். கொழக்கட்டையை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தட்டில் நெய் பூசி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்று அடுக்கி விட்டுக்கலாம். கொழக்கட்டையை அடுக்கி விட்டாச்சு. இனி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கொழக்கட்டை வேக வச்சாச்சு. சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்கு பாருங்கள். இப்படி தட்டில் ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். கொழக்கட்டை நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணியாச்சு. சக்கரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது. ராகி மாவு வச்சு நம்ம சூப்பராக கொழக்கட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு முறை நம்ம எப்போவுமே சக்கரவள்ளி கிழங்கு சும்மா வேக வச்சு சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம். நீங்கள் வந்து கொழக்கட்டை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.